அண்ணா, இது என்ன கருவாடுங்கண்ணா?
குச்சி கருவாடுங்க, மேட்டூர் டேம் கருவாடு.
மேட்டூர் டேம் குஞ்சி கருவாடுங்களா? இதுங்கண்ணா?
இது நெய் மீன் கருவாடு.
இது?
இது மொதகண்டை.
ஆ, மொதங்கண்டைங்களா?
மொதகண்டை. இது கிழங்கான். இது ராடு. அது சென்னாகுண்ணி. அது நெத்திலி.
இது நெத்திலி கருவாடு. இது நம்ம ஊரில் குஞ்சு கருவாடுன்னு சொல்லுவாங்களே. ஆ. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்ணா.
மண்ணு கிடையாது.
மண்ணு கிடையாது.
தரையில் படாத கொசு வலை மேலே போட்டு கொசு வலையில் காய வைக்கிறது. இது தரையில் படாத காய வைக்கிறது. அதனால சுத்தமாக கொஞ்சம் கூட மண் இல்லை.
எவ்வளோ நாள்ண்ணா இது காய வைக்கணும்?
சும்மா ஒரு நாள் காய வச்சா போதும்.
ஒரு நாள் காய வச்சா போதும்.
ஒரு நாள் காய வச்சா போதும்.
ஆ, கிலோ எவ்வளோண்ணா இது?
கிலோ 400 ரூவா.
கிலோ 400 ரூவா.
400.
சரிண்ணா, ஒரு அரை கிலோ போடுங்க. அண்ணா, இப்போ இந்த கருவாடு வாங்குறதுன்னா எப்படிண்ணா வாங்குறது?
நீங்கள் வாங்கிக்கலாம். எப்போ வேணுமா என் நம்பர், ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்பர் தரேன்.
நம்பர் சொல்லுங்கண்ணா.
83 44 34 24 34 27 34.
சரிங்க. உங்களுக்கு கருவாடு வேணா, மொத்தமாக வேணாலும் சில்லறையாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம் அண்ணங்கிட்ட. உங்கள் பேருங்கண்ணா?
ராஜகோபால்.
சரி. ஸோ நீங்களும் வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு.